Compcare K. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் நன்றி என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. நன்றி. உதவியவர்களை மறவாதிருத்தல், உதவியவர்களுக்கு நம் மகிழ்ச்சியை தெரிவித்தல், உதவியவர்களை குறை கூறாமல் இருத்தல். நமக்கு தக்க சமயத்தில் உதவியவர்களுக்கு நன்றி மறவாமல் இருக்க வேண்டும். நம் தேவைக்கு உதவியவர்களுக்கு நம் மகிழ்ச்சியையும் நன்றியையும் உடனுக்குடன் தெரியப்படுத்த வேண்டும். உதவி செய்தவர்களை கொண்டாடாவிட்டாலும் அவர்களை பற்றி குறை கூறாமலாவது இருக்க வேண்டும்.